இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் எங்களோட லஞ்ச் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சாப்பாடாக செஞ்சுட்டேன். சாதம், நிலக்கடலை சட்னி, ரசம், பொரியல், அதே சட்னியோட தோசை. இந்த சட்னி சாப்பாடு தோசை ரெண்டுக்குமே வந்து நல்லாயிருக்கும். லேகனுக்கு ஸ்நாக்ஸ் எது இல்லையா, அதனால் கோதுமை மாவில் வாஃபிள் ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுக்கு ஒன்றரை கப் கோதுமை மாவு, அதே கப்பில் ஒரு கப் வந்து நாட்டு சக்கரை, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு ஸ்பூன் உருக்குன பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு அரை கப் பால் சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பேட்டர் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட மினி வாஃபிள் மேக்கர் இருக்குது, ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். லேகன் ஸ்கூல் ஜாயின் பண்ணப்போ வாங்கினது, இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குற, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதே பேட்டரை தோசைக்கல்ல ஊற்றி நீங்கள் வந்து பேன் கேக்கை கூட செஞ்சு கொடுக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிட குழந்தைங்களுக்கு பிடிக்கும். மேலே கொஞ்சம் மேப்பிள் சிரப் வந்து ஊற்றி கொடுத்தேன். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.